நாளைய தமிழகம் ஏழைகளின் எதிர்காலம் வந்துவிட்டார். எங்கள் அன்பு தம்பி வந்துவிட்டார். நாளைய தமிழக ஏழைகளின் எதிர்காலம் வந்துவிட்டார். உங்களுக்கான உழைப்பில் எங்களுக்கு வாக்களிங்கள் என்று வந்திருக்கிறார். முரசு முரசு நாளைய தமிழகம் நல்ல அரசு என்று கேட்டுக் கொள்கிறார். இளைஞர்களின் படைத்தலைவன் வந்துவிட்டார். வல்லரசின் வாரிசு வந்து கொண்டிருக்கிறார். கேப்டன் அவர்களின் வாரிசு வந்து கொண்டிருக்கிறார். இளைஞர்களின் படைத்தலைவர் எங்கள் அன்பு தம்பி சண்முக பாண்டியன்
வந்திருக்கிறார். மறவாதிரி என் அன்பு உடன்பிறப்புகளை, பெரியவர்களை, தாய் கொட்ட முரசு சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வந்திருக்கிறாரு. வாழ்ந்தார்னு ஒரு சரித்திரம் படிச்சுட்டு போன தன்னுடைய தந்தை.
உங்களில் ஒருவரான உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி வருகிறார். வல்லரசின் வாரிசு வந்து கொண்டிருக்கிறார். கேப்டன் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் உங்களிடத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
பேரன்புமிக்க வாக்காளர் பெருமக்களே, விருதுநகர் தொகுதி வாழ் அன்பான வாக்காளர் பெருமக்களே, அருப்புக்கோட்டையில் அழகாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருமையான வாய்ப்பை கையில் வைத்திருக்கின்ற உங்களுடைய நல்ல சண்முக பாண்டியன் அவர்கள், திரைப்பட நடிகர் சண்முக பாண்டியன் அவர்கள். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆசி பெற்ற புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய.
வாக்களிங்கள் கொட்டு முரசு என்று கேட்டு வருகிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வெற்றி கூட்டணி வேட்பாளர் vijayaprabhakaran அவர்களை தேர்ந்தெடுங்கள், நல்லாட்சி அமைய ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு கேப்டனின் இளைய மகன் சண்முக பாண்டியன் உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். இளைஞர்களின் எதிர்காலம் எங்கள் படைத்தலைவன் சண்முக பாண்டியன் வந்து கொண்டிருக்கிறார். புதிய சகாப்தம் படைத்திட வாக்களிங்கள் முரசு என்று கேட்டு வருகிறார். உங்கள் அன்பு.
நம்மளாம் நினைக்கிறது என்ன தெரியுமா? ஐயா புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் கேப்டன் அவர்கள். ஆனா அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கல நம்ம, அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கல நம்ம. ஆனால் இப்ப அந்த வாய்ப்பு இந்த அருப்புக்கோட்டை மக்களுக்கு கிடைச்சிருக்கு, இந்த விருதுநகர் மக்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நம்மளாம் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம், பல்லாண்டு காலம் நல்லா வாழணும்னு சொல்றாரு தம்பி. என் அம்மா சின்னம் கொட்டு முரசு சின்னம், இளைஞர்களுடைய சின்னம் கொட்டு முரசு சின்னம். இந்த மண்ணினுடைய மைந்தனாக அண்ணன் எடப்பாடியாருடைய ஆசியோடு, இரட்டை இலை சின்னத்தினுடைய கூட்டணியோடு இது நம்முடைய திரைப்பட நடிகர் உடன்பிறப்பு திரு சண்முக பாண்டியன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
எல்லாருக்கும்
கேப்டன் அவர்கள் புரியுதா? இப்ப என்ன சொல்றாங்க தம்பி பாருங்க, அங்க பாருங்க, ஓசில வாங்க கூடாது, கேஷ குடுத்து.
எல்லாருக்கும் நன்றி. இதுதான் என்னோட முதல் எலெக்ஷன் கேம்பெயினா நான் வந்திருக்கேன். இதுக்காக எங்க அண்ணனுக்காக நான் பேசணும்னு வந்தேன். நான் அப்பாவோட கோயில்ல இருக்கும்போது எத்தனையோ மக்களை பார்த்தேன். எல்லாருமே வந்து ரொம்ப என்கிட்ட ஃபீல் பண்ண விஷயம் என்னன்னா, ஒரு வாட்டியாச்சும் அப்பாவை நாங்க ஜெயிக்க வச்சிருக்கணும், நாங்க தப்பு பண்ணிட்டோம்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. எங்க அப்பா சாயல்ல இருக்க எங்க அண்ணனை இப்ப நீங்க ஜெயிக்க வச்சாலும் எங்க அப்பா ஆத்மா சாந்தி அடையும், நீங்க நினைச்சது நடக்கும். இந்த மக்களுக்கு என்ன கோரிக்கையா இருந்தாலும் எங்க அண்ணன் இந்த தொகுதியில இருந்து மொத்தமா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ கேட்டு உங்களுக்கு ஏத்த மாதிரி அவரு ஹெல்ப் பண்ணுவாரு. 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. உங்க வீட்டு பையனா, உங்க வீட்டு அண்ணனா, தம்பியா, மகனா விஜய் பிரபாகர் நீங்க உங்களுக்காக வந்து நிக்கிறாரு, அவருக்காக வாக்களிப்பீர். நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். உங்க வீட்டு பையனாக, உங்கள் வீட்டு அண்ணனாக, தம்பியாக என்னோட அண்ணன் விஜய பிரபாகரன் நம்ம தொகுதியில நிக்கிறாப்புல. நீங்க எல்லாரும் அன்பும் ஆதரவும் கொடுத்து அவரை ஜெயிக்க வைக்கணும். நம்ம என்னோட அப்பாவோட அச்சசல் சாயலாக எங்க அண்ணன் விஜய பிரபாகரன் உங்களுக்கு முன்னாடி வந்து நின்று இவ்வளவு நாள் ஓட்டு கேட்டிருக்காப்புல. அவருக்காக நான் இப்ப வந்து ஓட்டு கேட்கிறேன். எங்க அப்பாவை ஜெயிக்க வைக்க முடியலையே, ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே நம்ம எல்லாருக்கும் தோணும் இருக்கும். அதை நம்ம இப்போ சரி பண்ணிக்கலாம். எங்க அண்ணனை ஜெயிக்க வச்சு முரசுக்கு ஓட்டு போட்டு இங்க இருக்க கஷ்டத்தை எல்லாம் எங்க அண்ணன் சொல்லுங்க, எங்க அண்ணன் தீர்த்து வைப்பாப்புல.
4ஆம் நம்பர் பட்டன். கண்ணை மூடிட்டு எந்த இதுவுமே பார்க்காம நேரா போய் எல்லாரும் 4ஆம் நம்பர் பட்டன்ல ஓட்டு போடுங்க. முரசு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.
தாய்க்குலமே, அழுவுறமா இல்லையா நம்மளாம்? இன்னைக்கு கோயம்பேடுல இருக்கிற அந்த கோவில்ல வந்தாங்க, கண்ணீர்ல கரையிறாங்க. ஆனா அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு அன்பு தம்பி திரைப்பட நடிகர் சண்முக பாண்டியன் அவர்கள் உங்களிடையே கொட்டும் முரசு சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்திருக்கின்றார். இதோ இப்பொழுது உங்கள் மத்தியிலே அவர் சில சண்முக பாண்டியன் அவர்கள், திரைப்பட நடிகர் சண்முக பாண்டியன் அவர்கள். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆசி பெற்ற புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை பயன்படுத்தி மீண்டும் ஏமாளி ஆகாதீங்க, மீண்டும் மீண்டும் ஏமாளி ஆகாதீங்க. என்னென்னமோ சம்மதம்னு சொன்னார் புரட்சி கலைஞர். அந்த வார்த்தைய நீங்க உண்மையா கூட நினைச்சீங்கன்னா உங்களுடைய அன்பு சின்னமான கொட்டு முரசு சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். எங்கள் அன்பு உடன்பிறப்புகளே, மறவாதி. என் அம்மா சின்னம் கொட்டு முரசு சின்னம், இளைஞர்களுடைய சின்னம் கொட்டு முரசு சின்னம். இந்த மண்ணினுடைய மைந்தனாக அண்ணன் எடப்பாடியாருடைய ஆசியோடு, இரட்டை இலை சின்னத்தினுடைய கூட்டணியோடு இதோ உங்களிடையே உங்களுடைய மண்ணின் மைந்தனாக, உங்களுடைய அன்பு பேரனாக, உங்களுடைய மகனாக வாக்குகளை கேட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. திரைப்பட நடிகர், புரட்சி கலைஞர், இந்த மண்ணின் வேந்தன் பெற்றெடுத்த இளைய மகன் தம்பி சண்முக பாண்டியன் அவர்கள் உங்களை நோக்கி வாக்குகளை கேட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. மறக்காதீங்கன்னா நம்ம சின்னம் கொட்டு முரசு சின்னம், நம்முடைய வெற்றி முரசாக அமையணும்னு இந்த விருதுநகர் தொகுதி வாழ் மக்களுக்கு வெளிச்சத்தை தரணும்னு நினைச்சீங்கன்னா இதோ.